வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். டு வியூ this VELAYUTHAM ASWIN கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம் அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம். நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனத்தை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் எங்களை அழைக்கலாம். உடனே என்னை அழைக்கவும். 8122414652, 8122414652. வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள், வீடு, நிலம் மற்றும் கட்டிடம் 15 சென்ட்டில் இருக்குங்க வீடு. முகவரி வந்து கதவு எண் வந்து 3, டோர் நம்பர் வந்து 3/279 காந்தி தெரு, காரணை, திருப்போரூர், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். கதவு எண் வந்து 3/279 காந்தி தெரு, காரணை, திருப்போரூர், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு 1,32,00,000. ஏல தேதி வந்து 20 ஆகஸ்ட் 2024. நேரம் காலை 11 மணியிலிருந்து மாலை 3 மணி வரைக்கும். தொடர்புக்கு இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, 127 100 அடி பைபாஸ் சாலை, 100 ஃபீட்டு பைபாஸ் சாலை, வேளச்சேரி, சென்னை 600042 பின்கோடு. தொலைபேசி 044 22 55 11 14, 044 22 55 11 14. மற்றொரு எண் 044 22 45 11 14, 044 22 45 11 14. அல்லது என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652, 8122414652. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நான் போடும் வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.